அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அருமையாக இன்றைக்கு திரு பாஸ்ட் நியூஸ் பாபு அவர்கள் நான் அறிந்தது என்ற பொறுமையில் அருமையான ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். நம்முடைய துணை அமைச்சர் சேனாபதி அவர் சொன்னதை போன்று பல்துறை வித்தகராக அவர்கள் காட்சி தருகிறார்கள். அவர் சொன்ன செய்தி ஒரு செய்தி மட்டும் நம்ம சேனாபதி அவர்கள் மறந்து விட்டார்கள். என்ன என்று சொன்னால், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இந்த அல்லித்துறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாயனூர் என்ற ஒரு கிராமம் இருக்கு. ஆமா, அந்த கிராமத்தில் குழந்தைகளுக்காக ஒரு நூலகம், இந்த குழந்தைகளுக்காக ஒரு நூலகம் ஒன்று தயாரித்து அதில் இவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. மற்றவர்களால் பணம் கொடுத்திருந்திருக்கலாம், இருந்தாலும் இந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நூலகத்தை அமைத்த முக்கிய காரணமாக இருந்த நம்முடைய பாஸ்டர் பாபு அவர்கள் அருமையாக பேசியிருக்கிறார். அவர் சொல்ல சொல்ல அந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தா என்ன அப்படியே சொன்ன மாதிரி இருந்துச்சு. நானும் அதே மாதிரி தான் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் கிரவுண்டில் தான் இருப்பேன். நான் 10ஆம் கிளாஸை பாஸ் ஆவேனான்னு எனக்கே சந்தேகம். எங்க அப்பா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேப்பரே வாங்க வேணான்ட்டார். நீ ரிசல்ட்டே பார்க்காம ஃபெயிலுன்னு தெரியும். அப்ளிகேஷன் கூட நான் வாங்க +2 சேர்றதுக்கு, ஏன்னா நீ தான் ஃபெயிலுன்னு தெரியும். அது வேற 100 ரூபா கொடுத்து அப்ளிகேஷன் வாங்கணுமா? 8 பிள்ளைங்க, ஒரு 16 சொன்னார், எங்கள் வீட்டில் 8 பிள்ளைங்க நாங்கள். அப்படி சொல்லும்போது அந்த பழைய நினைவுகள்லாம் அப்படியே என்ன செய்யுது, நம்மளை வந்து அப்படியே பணம் இழுத்துட்டு வருது. நானும் பெரிய அத்லெட் தான். நான் 100 மீட்டர், 200 மீட்டர், இந்த ஃபோர்ட் பிஷப் ஸ்கூலில் வந்து ஃபுட்பால் பிளேயர், காஜாமேன் ஸ்கூலில் ஃபுட்பால் பிளேயர், சென்ட் ஜோசப் காலேஜில் படிக்கும்போது ஃபுட்பால் பிளேயர், இப்படியெல்லாம் என்சிசியில் இருந்தது. இங்கேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நான் சைக்கிள்லேயே போயிருக்கேன் நான் சென்ட் ஜோசப் காலேஜில் படி. இப்படியெல்லாம் அவர் சொல்லும் பொழுது அப்படியே அதெல்லாம் ஆகா நம்மளையே அவர் சொல்கிற மாதிரியே இருக்குது. அருமையாக சொன்னார். முதல்ல தமிழ்ச் சங்கத்தை வாழ்த்தி ஒரு பாடல், அருமையான ஒரு கவிதையை பாடி ஒரு வாழ்த்து சொன்னார். அடுத்து ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க. ஏ என்றால் அல்லாஹ், பி என்றால் பெருமாள், ஜி என்றால் ஜீசஸ். அதாவது ஒரு சிந்தனை எல்லாமே வந்து பாருங்க, மாற்றி யோசிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு வேணும். நகைச்சுவை அதே மாதிரி டெலிவரி அருமையா சொன்னார். அவர் போஸ்ட்மேனு, அங்கேயும் டெலிவரி, வீட்லயும் டெலிவரி, 16 பேர்னு சொல்லி பாருங்க ஒரு அருமையான சொல்லக்கூடிய சூழல். அது மட்டுமா, அதான் பென்சிலின் கண்டுபிடித்தது அருமையாக சொன்னார். இன்னைக்கு பென்சிலின் கண்டுபிடித்தது, அந்த அலெக்சாண்டர் ஃபிளெமிங் கண்டுபிடித்தது, வின்ஸ்டன் சர்ச்சிலை பத்தி பாரு அருமையாக பாட சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாரு பெண்ணை வர்ணிக்கிறது, திரை இசை பாடல் மூலமாக வர்ணி. நம்ம இலக்கியங்கள் எடுத்தாலே வர்ணனை தான். சிலப்பதிகாரம் எடுத்தாலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வர்ணனை தான். மாசரு பொண்ணே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அரும்பெருள் பாவாய் ஆறுயிர் மருந்து அப்படியே அடுக்கிட்டே போவார். வர்ணனை தான். அந்த மாதிரி அருமையான வர்ணனை எல்லாம் எடுத்து சொன்னாரு. செய் நன்றி மறத்தல் கூடாதுன்னாரு. அருமையா சொன்னார் இல்லையா?
மூணு விஷயங்கள் சொல்லி அது வேணாலும் இருக்கலாம், ஆனால் யார் வந்து செய் நன்றியை மறக்கிறார்களோ அவர்கள் வந்து மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லி போனா அருமையாக பதிவு செய்தார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அவர் சொல்லும்போது சொன்னார், நிறைய ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் என்ன, சமயம் என்றால் என்ன? இப்ப ஆன்மீகம் என்பது நம்ம வந்து எல்லாரும் ஒன்று என்று சமய நல்லிணக்கத்தோடு இயங்குவது ஆன்மீகம் என்று சொன்னார். சமயம் என்பது அவரவர்களை பக்குவப்படுத்துவது. சமயம் என்பது எதுல வருது? சமைத்தல் என்ற பொருள் இருந்தா வருது. பக்குவப்படுத்துறதா சமயம். ஆனா இன்னைக்கு நம்ம வேற வகையில் என்ன செய்யறோம், எடுத்துக்கொண்டு பார்க்கக்கூடிய சூழல் பானா இருக்கு. அருமையாக பல சர் சி ராமனை பற்றி பான அருமையாக சொன்னார். ஆய்வுக்கூடத்தில் 75 ரூபாய் அவனை கொடுத்து வெளியில அனுப்புனா அவன் வந்து பான என்ன செய்றான், அங்க வெளியே நின்று எனக்கு போற 50 ரூபா போதுங்கன்னு சொல்லி. முன்னாள் பிரதமர்லாம் அப்படிதான் வாங்கினாங்க. சம்பளத்துல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு காமராஜர் கூட அப்படிதான், லால் பகதூர் சாஸ்திரி பானா அப்படிதான், எல்லாமே அப்படிதான் இருந்தாங்க. ஆனா அவர் சொன்னார் இல்லையா, இது வந்து இன்னைக்கு நீங்க ரீல்ஸ்ல பார்க்கலாம், டிவிலாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆளை எடுக்கணும்னு சொன்னா அந்த அம்மா என்ன செய்யுது, வாட்ச்மேன்ட்ட கட்டு கட்டா பணம் கொடுத்துருது. போகும்போது பணம் போட்டுரு, அவர் வரும்பொழுது சரியா பணம் அந்த கட்ட பணத்தை போட்டுருங்கிறார். அவர் ஒருத்தர் வந்து பணம் எடுத்துட்டு போயிடுறாரு, ரெண்டாவது வர்றாரு எடுத்துட்டு போயிடுறாரு, மூணாவது வரும்போது ஆஹா அது என்னுடைய பணம் இல்லைன்னு சொல்லி வாட்ச்மேன் என்ன செய்றார், திருப்பி கொடுக்குறார். உடனே அவன் தான் செலெக்ஷன். அந்த மாதிரி அன்றைக்கே பணம் சர் சி ராமன் என்ன செஞ்சிருக்காரு, இப்படிலாம் நான் அருமையா சுட்டி காட்டுறேன். அடுத்த ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க, முருகாக்கு அருமையா கொடுத்தாரு. சரியா? மூ என்றால் பாத்தீங்கன்னா திருமால், ரூ என்றால் சிவபெருமான், பிரம்மான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கா என்றால் பிரம்மான். ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்து எப்பவுமே பாருங்க, வாழ்க்கை என்றாலே கணவன் மனைவி சேர்ந்து இருந்தால்தான் மரியாதை மதிப்பு. தனித்தனியாக இருந்தால் யாருக்குமே பான இல்லை. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தனியா உட்கார்ந்துருக்காரு. எல்லாம் புராண கதவா அப்படிதான் தான் கேட்க, எப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு பக்கம் சிவபெருமான் உட்கார்ந்துருக்காரு. சரியா? சிவபெருமானை யார் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களை யாரை வணங்கணும்? பார்வதியை வணங்கிட்டு போகணும். சரியா? எல்லாம் அப்படிதான் வணங்கிட்டு போனாங்க. நம்ம கூட கோயிலுக்கு போனா ஒரு சாமியை மட்டும் சுத்திட்டு வருது. அங்க என்னென்னலாம் நவகிரகம் இருந்தா எல்லாத்தையும் நம்ம சுத்தி வணங்கிட்டு தான் பானை வர்றோம். அப்படி இருக்கும் பொழுது பிருங்க முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் மட்டும் பிரம்மச்சாரி, சும்மா இருக்க மாட்டார். அவர் வெறும் ஆண் தெய்வத்தை மட்டும் தான் வணங்குவாரு, பெண் தெய்வத்தை வணங்க மாட்டார். என்ன பண்றாரு, அடுத்து வர்றாரு, சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு அவர் பாட்டுக்கு வர போயிடுறாரு. பார்வதி கோபம் வந்துடுது, உங்களை வணங்குவோரெல்லாம் என்னை வணங்க வேண்டும். அடுத்த என்ன செய்றான், அப்படியே எழுந்திரிச்சு பக்கத்துல வந்து உட்கார்ந்து, வா இப்ப எப்படி நீ சுத்துவ பார்க்கலாம்னு சொல்லி. அவர் விவரமான நிறைய வரங்களை எல்லாம் பெற்றவர். அவர் வண்டூர் எடுத்து என்ன பண்றாரு, சிவபெருமானை மட்டும் மன சுத்திட்டு வர போயிடுறாரு. இன்னும் மன பார்வதிக்கு பெண்களால கோபம் சொல்ல வேணாம், ஆமா நீங்கெல்லாம் நல்லவர்கள், சரியா? கோபம் வந்துடும். கோபம் வந்ததுமே பாத்தீங்கன்னாக்க அருமையான ஒரு தவம் மேற்கொண்டு சிவபெருமான ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. உங்களை யார் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் எங்களை என்ன செய்ய வணங்கணும்னு சொல்லி உங்க உடம்புல என்ன செய்யுங்க, எனக்கு ஒரு பாதி கொடுத்துருங்கன்னு சொல்லி. அதனால அர்த்த நாரீஸ்வரராக என்ன செய்றார் அவர் வந்து பானா காட்சி. இதை அடிப்படையா வச்சுதான் ஆங்கிலத்துல தமிழ் தான் முதல்ல, எல்லாமே தமிழ்ல இருந்தா ஆங்கிலத்துக்கே வருது. இதை அடிப்படையா வச்சுதான் பாத்தீங்கன்னாக்க ஆங்கிலத்துல she, female, women, அடுத்து போனா ஹீரோயின், மேடமு எல்லாமே பாருங்க என்ன செய்யலாம். இதை சிவபெருமானை அடிப்படையாக வைத்துதான் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் பாருங்க. ஷீன்னு சொல்லும் பொழுது ஷீல தான் என்ன இருக்கு, ஹீ இருக்கு. ஆண்கள் நம்மாலும் சொல்லும் போது பாருனாக்க ஆண்கள் எல்லாம் பெண்கள் அடக்கம்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்கள் பெண்களில் அடக்கம்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. சரியா? ஷீல தான் பானா ஹீ இருக்கு, விமன்ல தான் மேன் இருக்கு, ஃபீமேல்ல தான் பானா மேல் இருக்கு, ஹீரோயின்ல தான் ஹீரோ இருக்காரு, மேடத்துல தான் ஆடம் இருக்கு, எல்லாம் பானா இருக்கு. ஆனா இதுல நீங்க எடுத்து பார்த்தாக்க ஷீல இருக்கக்கூடிய ஹீயை நீங்க எடுத்துட்டீங்கன்னா எஸ்ஸுக்கு பொருள் கிடையாது. ஃபீமேல்ல இருக்கக்கூடிய மேல எடுத்துட்டீங்கன்னா ஃபீ பொருள் கிடையாது. அதே மாதிரி விமன்ல இருக்கக்கூடிய மேனை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஹூ பொருள் கிடையாது. ஹீரோயின்ல இருக்கக்கூடிய ஹீரோ நீங்க எடுத்துட்டீங்கன்னா இன்னு பொருள் கிடையாது. மேடத்துல இருக்கக்கூடிய ஆடமை நீங்க எடுத்துட்டீங்கன்னா மே பொருள் கிடையாது. ஆகவே ரெண்டும் சேர்ந்து இருந்தால்தான் இந்த உலகமான சிறப்பாக இருக்கும் சொல்லி அருமையாக அதான் அவர் சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. திருமால் லட்சுமியாகவும் சிவபெருமான் பார்வதியோடையும் பிரம்மா சரஸ்வதியோடையும் பண்ண இருக்காங்க. அருமையா பண்ண. அதாவது கடவுள் இருக்காரா அது வேற, கேசனையெல்லாம் உடனே ஆஹா இதெல்லாம் எப்படி பொறுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லுவோம். இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில உலகமானது என்ன செய்ய இயங்கிட்டு இருக்கு. காமராஜரை பத்தி பாரு அருமையா சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொன்றும் நான் சொல்லலாம். 10ஆம் கிளாஸ் படித்தவர் தான் வேலையில சேரணும்னா அவர் கேட்டாம இருந்த மண்ணாங்கட்டி ஒரு கேள்வி அவரே எடுத்து பார்த்து ஐயோ அப்படியா நானே படிக்காதவனே முதலமைச்சரா இருக்கிறப்ப மாத்திரா ஜீரோன்னு சொல்லி பண்ண சொன்னா ரெண்டு இதையும் பானா மாத்தி அருமையாக சொல்லுன்னு சொன்னாரு. அடுத்து அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையை சொன்னாரு. சரியா? அதான் எரிவதை விட ஏற்றி விடுவதுதான் நினைச்சா மிகவும் சொல்லி இப்படி பல்வேறு வகையான செய்திகளை எல்லாம் நாம் அறிந்ததும் அறியாததுமாக பல்வேறு விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொன்ன நம்முடைய நியூஸ் பாபு அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை அருமையாக வகுத்து கொடுத்த நம்முடைய அமைச்சர் அங்க உட்கார்ந்துருக்காரு. எப்படி ரசிக்கிறார் பாருங்க உட்கார்ந்து. இங்க உட்கார்ந்தானே ஏதாவது தூக்கம் வந்துடும் அதுன்னு சொல்லி அங்க போய் உட்கார்ந்தார். ரசிக்கக்கூடிய ஆற்றல் என்ன சொன்னா அங்க இருக்கக்கூடிய அருமையான அமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய அருமையானதொரு வரவேற்புரை நிகழ்த்திய சேனாபதி ஐயா அவர்களுக்கும் வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். மாரிமுத்தையா இருந்து இங்க வந்து பாருங்க கோவிந்த.
அட அனைவருக்கும்.
ஆமா, ஆகவே வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 20ஆம் தேதி, அதாவது 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுதந்திர தினமாக இருப்பதால் நிகழ்ச்சி இல்லை. வருகின்ற 20ஆம் தேதி புதன்கிழமை திருமதி ஆ விமலா அவர்கள் நேதாஜி என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். அதற்கும் நீங்கள் வந்திருந்து சிறப்பிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அது வேண்டியது இல்லையா?
விமலா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த வருகின்ற புதன்கிழமை சிறப்புரை நிகழ்த்த இருக்கிறார்.
இல்லையா? திருக்குறள் அமுதம். வாங்க ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம். இது வந்து எந்த தலைமுறை வேணாலும் எழுதிட்டே இருப்பான். தூக்கு மாதிரி வந்து வைரமுத்து இன்னைக்கு நான் படிச்சது 100 ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குறளை படிக்கிறேன். ஆமா, கவிதையா ரசிக்க முடியல சில பேர். அதாவது கூர்ந்து கவனிச்சாதான் ரசிக்க முடியும். ரைட், ரொம்ப நல்லா நல்லா இருக்கு, நல்லா.